அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உணவுக்காக திரண்ட பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் மீண்டும் கொடூரமான தாக்குதல். 46 பாலஸ்தீனர்கள் படுகொலை. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி மற்றும் துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலில் உணவை தேடி சென்ற 46 பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளார்கள். காசாவில் நேற்று நள்ளிரவு முதல் இன்று அதிகாலை வரை இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் இந்த படுகொலைகள் நடந்தேறியுள்ளது. இந்த தாக்குதல்களில் உணவுக்காக திரண்டிருந்த 46 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளமை மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நூற்றுக்கணக்கானோர் படுகாயங்களுடன் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தாக்குதலில் உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேல் இராணுவம் உடனடியாக எந்த ஒரு கருத்தும் வெளியிடவில்லை. ஆனால் அவர்கள் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதாக தெரிவித்தாலும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவ தாக்குதலில் அதிகம் கொல்லப்படுவது சாதாரண பாலஸ்தீனர்கள் என்பதாக அமைந்துள்ளது. குறிப்பாக குழந்தைகள், பெண்கள், உணவை பெறுவதற்காக, உதவி பொருட்களை பெறுவதற்காக செல்லும் மக்கள் என பலதரப்பட்ட மக்களையும் குறிவைத்து இஸ்ரேல் தொடர்ச்சியாக படுகொலை செய்து வருவது உலகம் முழுவதும் பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக நாடுகள் இந்த படுகொலைகள் தொடர்பாக இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனங்களை முன்வைத்தாலும் கூட இஸ்ரேலை தடுத்து நிறுத்துவதற்கு போதிய அளவில் செயற்படவில்லை என்று பல மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என பிரான்ஸ் உள்ளிட்ட 15 மேற்குலக நாடுகள் வலியுறுத்தி வரும் சூழ்நிலையில் இந்த படுகொலைகள் மீண்டும் நடைபெற்றுள்ளது. அத்துடன் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படும் என பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்து இந்தியா மீது அமெரிக்கா 25% வரி விதித்திருப்பது இந்தியா அமெரிக்காவுக்கு இடையில் வெடித்திருக்கும் மோதலாக கருதப்படுகின்றது. குறிப்பாக ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமெரிக்கா விடுத்த நேரடி எச்சரிக்கையை இந்தியா புறம் தள்ளி இருந்தது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தக உறவுகளை வைத்திருப்பதாக தெரிவித்து இந்தியாவின் உடைய பொருட்களுக்கு அமெரிக்கா 25% வரியை விதித்துள்ளது. இந்தியா மீது 25% வரியும் கூடுதலாக அபராதமும் விதிப்பதாக ஆகஸ்ட் 1 முதல் இந்த வரி விதிப்பானது அமுலாகும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து இந்திய மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியா அமெரிக்க வர்த்தகம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையை அரசு கவனத்தில் எடுத்துக் கொண்டுள்ளது. இதனால் ஏற்படும் தாக்கம் குறித்து அரசு ஆராய்ந்து வருகின்றது. இந்தியாவும் அமெரிக்காவும் கடந்த சில மாதங்களாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். அதன் மூலம் நியாயமான, சமமான மற்றும் இருதரப்புக்கு பரஸ்பர பலனளிக்கும் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படும். அந்த இலக்கை அடைவதில் அரசு அக்கறையுடன் செயல்படுகின்றது.
நமது விவசாயிகள், தொழில் முனைவோர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர் ஆகியோரின் நலனை முன்னிலைப்படுத்தவும் பாதுகாக்கவும் அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருகின்றது. பிற நாடுகளுடனான வர்த்தக ஒப்பந்தங்கள் போலவே, அதிலும் குறிப்பாக பிரிட்டனுடனான சமீபத்திய விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்டது போலவே நமது தேச நலனை காக்க அரசு அனைத்து முயற்சிகளையும் எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் அமெரிக்கா இந்தியா மீது விதித்த வரி விதிப்பானது இந்தியா அமெரிக்காவுக்கு இடையில் பெரும் விரிசலை ஏற்படுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். உக்ரைன் இராணுவ பயிற்சி முகாம் மீது ரஷ்யா நடத்திய கடுமையான தாக்குதலில் இராணுவ பயிற்சி முகாம் மிக பாரிய அளவில் சேதமடைந்தது. அத்துடன் 5 இராணுவ வீரர்கள் இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளார்கள். உக்ரைனின் செர்னிகிவ் பகுதியில் அமைந்திருந்த இராணுவ பயிற்சி திடல் மீதே ரஷ்யாவின் உடைய ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்துள்ளது. இதில் உக்ரைன் இராணுவத்தினர் பலர் கொல்லப்பட்டதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கூறுகையில், செர்னிகிவ் மாகாணத்தின் கான் ஷரிவிஷ்கே பகுதியில் அமைந்திருந்த உக்ரைனின் 169வது இராணுவ பயிற்சி மையத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் ஸ்காந்தர் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அதனால் சுமார் 200 உக்ரைன் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கவோ அல்லது படுகாயமடைந்திருக்கவோ வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்நிலையில் ரஷ்யா மக்கள் குடியிருப்புகள் அதிகமுள்ள பகுதிகளின் மீது தனது தாக்குதல்களை அதிகரித்துள்ளதாக உக்ரைனும் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் 78 இராணுவ ட்ரோன்கள், 8 அதிநவீன போர் விமானங்கள் ஆகியவை மூலம் உக்ரைன் நகரங்களின் மீது நள்ளிரவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பலர் காயமடைந்திருப்பதாக உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. சுனாமியால் அதிகரிக்கும் பேரழிவு அபாயம். ஜப்பான், ரஷ்யா, அமெரிக்காவை தொடர்ந்து கனடா, ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்ப பகுதியில் நேற்று அதிகாலை அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சில மணி நேரங்களின் பின்னர் ஜப்பான், அமெரிக்கா, ரஷ்யாவின் பல்வேறுபட்ட பகுதிகள் மிகப்பெரிய அளவில் சுனாமி தாக்கத்துக்கும் இலக்காக இருந்தன. இந்த நிலையில் தற்போது Canada, Australia, Chile, Costa Rica, Peru, Ecuador, Mexico, New Zealand, China, Philippines, Indonesia, தென்கொரியா, வடகொரியா உட்பட பல்வேறு நாடுகள் மற்றும் பசிபிக் கடலில் உள்ள ஏராளமான தீவுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பெட்ரோ பாவ்லோக்ஸ் கம்சாக்கில் இருந்து சுமார் 136 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் இதுவரை இல்லாத அளவுக்கு 8.8 பதிவானது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக வீடுகள், கட்டடங்கள் பயங்கரமாக குலுங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை அடுத்து ரஷ்யாவில் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டு சுனாமி தாக்குதலும் அங்கு நடைபெற்றுள்ளது.
இந்நிலையில் தற்போது ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பானை தொடர்ந்து உலகின் பல்வேறுபட்ட பசிபிக் பிராந்திய நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை அந்த நாடுகளுக்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் கரையோர பகுதிகளிலும் தாழ்நில பகுதிகளிலும் இருக்கும் மக்கள் தொடர்ச்சியாக பாதுகாப்பான இடங்களுக்கு அவசரமாக நகரும்படி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சி ஒன்றின் போது F-18 ரக போர் விமானம் ஒன்று பறவை கூட்டத்தில் சிக்கி விபத்துக்குள்ளாகும் ஆபத்திலிருந்து மயிரிழையில் தப்பியுள்ளது. கூட்டமாக இருந்த கடற்கரைக்கு மேலே விமானம் தாழ்வாக பறந்து சாகசங்களை செய்து கொண்டிருந்த போது திடீரென ஒரு பெரிய பறவை கூட்டம் விமானத்தின் பாதையில் தோன்றியது. இதனை கண்ட விமானி உடனடியாக சுதாகரித்து பறவைகளுடன் மோதுவதை தவிர்க்கும் வகையில் தனது விமானத்தை வலதுபுறமாக திருப்பினார். இந்த திடீர் திருப்பத்தால் விமானம் மிக தாழ்வாக கடலை நோக்கி சென்றது. இதை பார்த்து அங்கிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பெரும் அதிர்ச்சியடைந்தார்கள். எனினும் விமானி தன்னுடைய சாமர்த்தியத்தால் விமானத்தை மீண்டும் கட்டுக்குள் கொண்டு வந்து விபத்தை தவிர்த்திருந்தார். ஸ்பானிஷ் விமானப்படை இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், விமானி பறவைகளை தவிர்ப்பதற்காகவே இந்த சாகசத்தை மேற்கொண்டதாகவும், இது விமானியின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கான ஒரு நிலையான நெறிமுறையின் ஒரு பகுதி என்றும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் விமானி மிக விரைவாகவும் தொழில்முறை ரீதியாகவும் செயல்பட்டு எந்தவித பாதிப்புமின்றி ஒரு பெரும் விபத்தை தவிர்த்திருப்பதாக ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த பலரும் பாராட்டியுள்ளார்கள். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் விமானப்படை தளபதி தெரிவித்துள்ளார். நிலநடுக்கம், சுனாமி, அதனைத் தொடர்ந்து மீண்டும் பாரிய எரிமலை வெடிப்பால் மிக பெரும் அதிர்ச்சியில் ரஷ்யா. ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியிலுள்ள கிளைசெவ்காய் எரிமலை தற்போது பாரிய அளவில் வெடிக்க தொடங்கியிருப்பதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். கம்சட்கா எரிமலை வெடித்து இன்று அதிகாலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து மீண்டும் அந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதிகாரிகள் இன்னும் விரிவான தாக்க மதிப்பீடுகள் அல்லது வெளியேற்ற உத்தரவுகளை வெளியிடவில்லை என்றாலும், வெடிப்பின் நேரம் டெக்கோனிக் இடையூறுக்கும் யுரேசியாவின் மிக உயரமான மற்றும் வீரியமான பகுதிகளின் விழிப்புணர்வுக்கும் இடையிலான சாத்தியமான ஒரு பகுதியில் நடைபெற்றுள்ளது. ரஷ்ய அறிவியல் அகாடமியின் ஒருங்கிணைந்த புவி இயற்பியல் சேவையின் கம்சட்கா கிளை ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இந்த வெடிப்பை உறுதிப்படுத்தியுள்ளது. எரிமலையின் மேற்கு சரிவில் சூடான எரிமலை குழம்பு இறங்குவதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. நில அதிர்வு கண்காணிப்பு கேமராக்களின் காட்சிகளின்படி எரிமலையின் உச்சிக்கு மேலே பிரகாசமான எரிமலை ஒளி பதிவாகியுள்ளது. ஒகோட்ஸ் கடலுக்கு பசிபிக் பெருங்கடலுக்கும் இடையில் அமைந்துள்ள கம்சட்கா தீபகற்பம் அதிக சரிவுள்ள எரிமலைகளுக்கு பெயர் பெற்றது. இந்த எரிமலை வெடிப்பதால் தான் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது.
காசாவில் இஸ்ரேலின் இன அழிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ஏமனின் கவுதி படைகள் தங்களுடைய புதிய பாலஸ்தீனம் 2 ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலின் பெங்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து தாக்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். பாலஸ்தீனம் 2 கேபசோனிக் ஏவுகணைகள் மூலம் தாங்கள் காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிர்வினையாக விமான நிலையத்தின் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக கவுதிகள் தெரிவித்துள்ளார்கள். கவுதிகளின் தாக்குதல் அடுத்து சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் பங்கர்களிலும் பாதாள பதுங்கு அறைகளுக்கும் அனுப்பப்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில் கவுதிப்படையின் தாக்குதலை அடுத்து பல மணி நேரங்கள் டெலவி பெங்குரியன் விமான நிலையம் தன்னுடைய விமான போக்குவரத்தை நிறுத்தியது. கவுதிப்படை தொடர்ச்சியாக இஸ்ரேல் இனப்படுகொலையை நிறுத்தாவிட்டால், காசாவில் மக்களை பட்டினி போட்டு படுகொலை செய்வதை நிறுத்தாதுவிட்டால் நான்காம் கட்ட தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தப்போவதாக நேற்றைய தினம் அறிவித்துள்ள சூழ்நிலையில் தற்போது கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் மீண்டும் இஸ்ரேலின் விமான நிலையம் தாக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நகரமான ஜெனீவாவில் நடைபெற்ற 6வது உலக நாடாளுமன்ற சபாநாயகர்கள் மாநாட்டில் 21ஆம் நூற்றாண்டின் நாசிசத்தின் அடையாளங்களாக 12 நாள் போரில் இஸ்ரேலிய ஆட்சியால் கொல்லப்பட்ட 2 மாத குழந்தையான ராயன் மற்றும் காசாவைச் சேர்ந்த பட்டினியால் வாடும் குழந்தைகளின் புகைப்படங்களை பாலஸ்தீன சபாநாயகர் தூக்கிப்பிடித்து இது தொடர்பான தன்னுடைய கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். இஸ்ரேல் காட்டு மிராண்டித்தனமாக காசாவில் செயற்படுவதாகவும் குழந்தைகளையும் பெண்களையும் திட்டமிட்டு கொன்று குவித்து வருவதாகவும் தெரிவித்த அவர், இஸ்ரேலை நிறுத்துவதில் உலகம் தோல்வியடைந்திருப்பதாகவும் இனியாவது இஸ்ரேல் நிறுத்தப்படாவிட்டால் மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இது மிக பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் மிக்க நாடாக மாறிவிடும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.